Tubetamil வணக்கம். Good morning Jaffna. இன்றைய காலை யாழ்ப்பாணத்திலே முக்கியமாக மானிப்பாய் வீதியில் இருந்து சில தகவல்களை தருகின்றோம். அங்கே யாழ் நூலை எழுதிய சுவாமி விபுலானந்தருக்கு சிலை வைத்திருக்கின்றார்கள். விபுலானந்தர் சிலைக்கு அருகே பாட்டுக்கோர் புலவன் பாரதி என்கின்ற பாரதியினுடைய சிலையை வைத்திருக்கின்றார்கள். இந்த இரண்டு சிலைகளும் கெற்றப்போல் சந்தி என்று கூறுகின்ற சந்தி போல அமைந்திருக்கின்ற இடத்தில் அமைந்திருக்கின்றன. இந்த இரண்டு சிலைகளையும் பார்க்கின்ற பொழுது இங்கு நடமாடும் மக்களுக்கு இது பற்றி என்ன புரிதல் இருக்கும் என்பது ஒரு கேள்வியாகும். முதலாவது விபுலானந்தரை விளங்கிக் கொள்வது என்பது சாதாரணமான விடயம் அல்ல. இன்று இசைஞானி இளையராஜாவை பற்றி நாங்கள் பேசுகின்றோம், அவருடைய சிம்பொனி பற்றி நாங்கள் பெருமையுடன் பேசுகின்றோம். அவரை போல யாழ் நூலுக்கு பெருமைமிகு விதமாக யாழ் என்கின்ற இசை கருவியை பற்றி சுவாமி விபுலானந்தர் அவர்கள் எழுதிய எழுத்துக்களும் அதற்கான புத்தகமும் மிக மிக கிரந்தமானதும் ஒரு சிம்பனி எழுத்து போன்ற மிக கடுமையான எழுத்துமாக இருக்கின்றது. இத்தகைய ஒரு பெருமகனார் இந்த மண்ணில் வாழ்ந்து இந்தியாவில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே முதல் Tamil விரிவுரையாளராக இருந்து சாதனைகள் பல படைத்த முத்தமிழ் வித்தகராகும். அவருடைய சிலை இங்கே இருக்கின்றது. இரண்டாவதாக பாரதிக்கு ஏராளம் சிலைகள் காணப்படுகின்றன இலங்கை முழுவதிலும். பாட்டுக்கோர் புலவன் பாரதியடா என்று கூறினாலும் கூட கவிதை மரபை இலகுவாக்கி எளிய நடையில் தந்தவர் பாரதியார். குயில் பாட்டிலே நாளொன்று போவதற்கு நான் படும் பாடதனை தாளம் படுமோ தறிபடுமோ என்று கூறி குயில் பாட்டை பாடிய பாரதியார் கண்ணம்மாவை பற்றி பாடிய பாடல்களும், எங்கிருந்தோ வந்தான் கண்ணன் இடைச்சாதி நான் என்றான் இங்கிவனை நான் பெறவே என்னதவம் செய்துவிட்டேன் என்று பாரதியாருடைய வரிகள் காலத்தால் அழியாத வரிகளாகவும், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்று பாரதியார் பாடினார். அத்தகைய பாரதியாருக்கு இந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றுள்ள மக்கள் இலங்கையின் தமிழர் வாழும் பகுதிகளிலே அமைக்கப்பட்ட சிலைகளை முதலாவது பட்டியலிடுவார்களாக இருந்தால் தமிழகத்தில் இருந்த பேரறிஞர்களினுடைய சிலைகளா அதிகம், இலங்கையில் இருக்கின்ற படைப்பாளிகளும் சாதனையாளர்களுடைய சிலைகளா அதிகம் என்கின்ற ஒரு பட்டியலை போட வேண்டிய சிந்தனையை இந்த இரண்டு சிலைகளும் அருகருகாக இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு ஏற்படுத்துகின்றது. இந்த சிலைகளுக்கு அருகில் பாக்கும் வாழைப்பழமும் விற்றபடி சின்னராசா ராசதுரை என்ற ஒருவர் இருக்கின்றார். இவர் போரினால் காயமடைந்து இன்று வாழ முடியாத நிலையில் ஒரு வாழைக்குலையையும் ஒரு சட்டியில் பாக்கையும் வைத்தபடி இந்த வாழ்க்கையை கொண்டு செல்ல முயற்சி எடுக்கின்றார். அவர் என்ன சொல்லுகின்றார் என்று பார்க்கலாம். ஐயா, எப்படி போகுது வியாபாரம்? வாழக்கூடியதா இருக்குதோ?
ம்
வாழக்கூடியதா இருக்குதோ?
எங்கே வாழ்கிறது?
கஷ்டம்தான்.
பார்த்தோம் பயங்கரம்.
சொல்லுங்க, வாழ்க்கையை பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
இந்த கடையில் வியாபாரம் செய்து நாங்கள் அநியாயம் செய்யலை, மக்களுக்கு தான் உதவி செய்தாங்க. அப்போ அப்படியாக கஷ்டத்தை கொண்டு வந்துருக்காங்க. என்ன இது என்ன பார்க்குறதிலே பார்த்து கொண்டிருக்க இப்படியே தோணியான்.
அப்ப இனி என்ன செய்யறது? தொடர்ந்து செய்திகளிலே இலங்கை வீரகேசரியை வாசித்தளிப்பதற்காக ப. தங்கத்தமிழன் அவர்கள் வாசிக்கின்றார். அதையும் கேட்டு பாருங்கள்.
மதுபான சாலை அனுமதி பத்திர விடயத்தில் அரசு பின்வாங்குகிறது குற்றம் சாட்டுகின்றார் எம்.ஏ. சுமந்திரன். ஊழல், லஞ்சம் போன்றவற்றை முட்டாக ஒழிப்போம் என்று சொல்லி இந்த பதவிக்கு வந்த அரசாங்கம் மதுபான சாலை அனுமதி பத்திர விடயத்தில் பின்வாங்குவதாக தோன்றுகின்றது என்று யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய பத்திரிகையாளர் மாநாட்டிலே இக்கருத்தை தெரிவித்தார். எங்கள் எம்பிக்கள் இருவர் மதுபான சாலைகள் அமைப்பதற்கு அனுமதி பெற்றுக் கொடுத்ததாக ஒப்புக்கொண்டார்கள். அவ்விருவரும் இம்முறை தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். வைத்தியசாலை காவலரை கடித்து காயப்படுத்தியவர் கைது. காயமடைந்தவர் வைத்தியசாலையில் அனுமதி. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை காவலாளியை கடித்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போதனா வைத்தியசாலை பார்வையாளர் நேரம் முடிவடைந்த பின்னரும் நோயாளர் விடுதிக்குள் செல்ல முற்பட்ட நபரை வைத்தியசாலை காவலாளிகள் தடுத்து நிறுத்திய போதே மேற்படி நபர் காவலாளியை கடித்துள்ளார். அதனை அடுத்து ஏனைய காவலாளிகள் ஒன்றிணைந்து கடித்த நபரை மடக்கி பிடித்து யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். அதேவேளை கடிகாயங்களுக்குள்ளான நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அரசியல்வாதிகளுக்கு மதுபான உரிமங்களை வழங்கும் கலாச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. சுற்றுலா தொழிலை மேம்படுத்துவதாக கூறிக்கொண்டு அரசியல்வாதிகளுக்கு மதுபான உரிம பத்திரங்களை வழங்கிய காலம் ஒன்று இருந்தது. இந்த கலாச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இலங்கை மது ஒழிப்பு பேரவையின் புதிய அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மேற்படி இந்த கலாச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும். நாட்டின் சமூக ஒழுங்கு உண்மையான யதார்த்தமான புரிதலை நாம் கொண்டிருக்க வேண்டும். இதை விடுத்து வெறுமனே பேசக்கூடாது. நாட்டில் டொலருக்கு கடும் தட்டுப்பாடு நிலவுகிறது. அடுத்த ஆண்டு முதல் வட்டியில் ஒரு பகுதியை செலுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். கம்பகா மாவட்டத்தில் 50,000 டெங்கு நோயாளிகள் அடையாளம் என்று 1177 கிராம சேவையாளர் பிரிவுகளில் விசேட வேலை திட்டம். கம்பகா மாவட்டத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 50,000க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளிகள் இனங்காணப்பட்டதுடன் 4 மரணங்களும் பதிவாகியுள்ளன. ஆகவே டெங்கு அபாயத்தை கட்டுக்கு கொண்டு வருவதற்காக கம்பகா மாவட்டத்தின் சகல கிராமங்களையும் உள்ளடக்கி ஒரு நாள் டெங்கு ஒழிப்பு விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக மாவட்ட செயலாளர் லலித் கமகே தெரிவித்தார். அடையாள உண்ணாவிரதம். நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் குன்றும் குழியுமாக காணப்படும் பருத்தித்துறை தொண்டமனாறு வீதியை புனரமைத்து தருமாறு கோரி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரையில் அடையாள உண்ணாவிரதம் ஒன்றும் கையெழுத்து வேட்டையும் இடம்பெறவுள்ளது. இதில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அதன் ஒழுங்கமைப்பாளர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். அன்புடன் உங்கள் வல்வை பா தங்கத்தமிழன். வணக்கம்.
இது இன்றைய காலை யாழ்ப்பாணத்தின் முக்கிய தகவலாக இருக்கின்றது. இப்பொழுது வானம் வெளித்திருக்கின்றது, சூரியன் எரித்திருக்கின்றது. வல்வையில் ஒரு வீதியை அமைக்க வேண்டும் என்றும், வல்வெட்டித்துறை வீதி மிகவும் மோசமாக இருக்கின்றது. ஒரு வருடத்தில் மாற்றுகின்ற சைக்கிள் டயர்களை 3 மாதத்தில் மாற்ற வேண்டிய அளவிற்கு ரோடு பழுதாக இருக்கின்றது. இதை மாற்றுங்கள் என்று ஒரு போராட்டம் நடைபெறுகின்றது. இப்படி இன்றைய காலை மலர்ந்திருக்கின்றது. இது இன்றைய காலை யாழ்ப்பாணத்தினுடைய செய்திகளினுடைய தொகுப்பாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.